மனசு தடுமாறும், அத நினைச்சா நேரம் மாறும். மயக்கம் இருந்தாலும் ஒரு தயக்கம் தட போடும். நித்தோ நித்தோ ஓ நினப்பு நெஞ்சு குழி காயும். மாடு ரெண்டு பாத ரெண்டு வண்டி எங்கே சேரும்? சுத்தி வச்சா அன்பு இல்ல, சொல்லி புட்டா வம்பு இல்ல, சொல்லத்தானே தெம்பு இல்ல, இன்ப துன்பம் யாரால? பறக்கும் திசையேது இந்த பறவை அறியாது, உறவோ தெரியாது, அது உனக்கும் புரியாது. பாறையில பூ முடிச்சு பார்த்தவக யாரு? அன்பு கொண்ட நெஞ்சத்துக்கு ஆயுசு நூறு. காலம் வரும் வேளையில காத்திருப்ப பொன்மையில, சேதி சொல்லு உண்மையில, சேதி சொல்லு கண்ணால. கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா துடிக்கிறேன் நானே. பறிக்க சொல்லி தூண்டுதே பவழ மல்லி தோட்டம், நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ளே கூச்சம். கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா கொடுக்கவா துடிக்கிறேன் நானே.